Hello friends, welcome to Ultra D P channel. நாம் இப்போ பார்க்க போகிற டாபிக், உங்களுடைய பழைய பேன் கார்டை இப்போது நியூ கியூஆர் கோடோடு இருக்கக்கூடிய பேன் கார்டை அப்டேட் பண்ணிக்கிறது எப்படி, அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம்.
நாம் வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணுற எல்லா வீடியோஸினுடைய நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே கிடைக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க நாம வீடியோவை பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு பேன் சர்வீஸ் போர்ட்டல் இந்த மாதிரி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க. இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் செக் பண்ணிங்க. கீழே ஸ்க்ரோல் டவுன் பண்ணிட்டு வந்தீங்கன்னா ரீப்ரிண்ட் பேன் கார்டு அப்படின்னு இருக்கும். இந்த லிங்க்கை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இங்கே வந்து ரீப்ரிண்ட் பேன் கார்டு அப்படின்னு இருக்கும். இந்த லிங்கை போயிட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி இங்கே ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல உங்களுடைய பேன் நம்பர் கேட்டிருப்பாங்க. உங்கள் பேன் நம்பரை நீங்கள் அங்கே கொடுத்துங்க. கொடுத்துட்டு கீழே ஆதார் நம்பர் கொடுத்துருப்பாங்க. ஆதார் நம்பர் ஆப்ஷனல் தான், அதை விட்டுடுங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த் கேட்டிருப்பாங்க. Date of birth month and இயரை மட்டும் நீங்கள் அங்கே கொடுத்துங்க. கீழே கேப்சா வேல்யூ கொடுத்துருக்காங்க. கேப்சா வேல்யூ நீங்கள் அங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகும். இந்த இடத்துல please verify your contact details ஒரு அலர்ட் மெசேஜ் ஒன்று வரும். க்ளோஸ் பண்ணிவிடுங்க. உங்கள் பேன் நம்பர், உங்கள் மொபைல் நம்பர், மெயில் ஐடி, உங்களுடைய அட்ரஸ், கம்யூனிகேஷன் டீட்டெயில்ஸு எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். நீங்கள் இந்த மாதிரி வந்து ரீப்ரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னும் போது உங்களுடைய மொபைல் நம்பரும் மெயில் ஐடி நீங்கள் கண்டிப்பாக உங்கள் பேனில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கணும். அப்படி ரிஜிஸ்டர் பண்ணியிருந்தால் தான் இந்த ரீப்ரிண்ட்டுக்கு அப்ளை பண்ணி ஓல்டு கார்டை நியூவாக நீங்கள் சேஞ்சஸ் பண்ண முடியும். ஸோ இதை நீங்கள் செக் பண்ணிவிட்டு கீழே இங்கே கேப்சா வேல்யூ கொடுத்துருக்காங்க. அந்த கேப்சா வேல்யூ நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. கேப்சா வேல்யூ டைப் பண்ணிவிட்டு கீழே மோட் ஆஃப் ஓடிபி வந்து போத் உங்கள் மொபைலுக்கு மெயிலுக்கு வரணுமான்னு கேட்பாங்க, இல்லை மெயிலான்னு கேட்பாங்க, இல்லை எஸ்எம்எஸ்ன்னு கேட்பாங்க. நீங்கள் எஸ்எம்எஸ் மட்டும் செலக்ட் பண்ணிங்க. செலக்ட் பண்ணிவிட்டு டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கெட் ஓடிபி அப்படின்ற அந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி டிஸ்பிளே ஆகும். ஓடிபி சென்ட் your mobile அப்படின்னு சொல்லிட்டு இங்கே உங்கள் பேன் நம்பர், மொபைல் நம்பர் கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிங்க. பின்கோடு கொடுத்துருப்பாங்க, செக் பண்ணிங்க. செக் பண்ணிவிட்டு ஓடிபி நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க. டைப் பண்ணிவிட்டு சப்மிட் பட்டனை நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு பேமெண்ட் கேட்வே மோடுக்கு இந்த மாதிரி போகும். இங்கே உங்கள் mobile number and mail I D நீங்கள் இங்கே டைப் பண்ணிங்க.
டைப் பண்ணிவிட்டு கீழே பெல் டிஸ்க் இருக்கும், அதை நீங்கள் செலக்ட் பண்ணிங்க. கன்ஃபார்ம் பேமெண்ட் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி பேமெண்ட் மெத்தடில் வந்துடும். இங்கே ரெண்டு நாலு அஞ்சு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. Net banking, credit card, debit card, Q R wallet, யூபிஐன்னு சொல்லிட்டு இதில் அஞ்சு மெத்தடில் நீங்கள் எந்த மெத்தட் வேணாலும் யூஸ் பண்ணி உங்களுடைய பேமெண்ட்டை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். நாம் வந்து கியூஆர் கோடை யூஸ் பண்ணி பேமெண்ட்டை கம்ப்ளீட் பண்ண போகிறேன். அதனால் நான் கியூஆர் கோடை செலக்ட் பண்ணிட்டேன். பீம் யூபிஐ வந்துருச்சு. மேக் பேமெண்ட் அப்படின்றத கிளிக் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு வந்து இந்த மாதிரி கியூஆர் கோடு டிஸ்பிளே ஆகும். ஸோ இந்த கியூஆர் கோடை நம்ம வந்து நீங்கள் ஏதாவது ஒரு யூபிஐ ஓப்பன் பண்ணி உங்கள் கியூஆர் ஸ்கேனரை யூஸ் பண்ணி இந்த கியூஆர் கோடை வந்து ஸ்கேன் பண்ணிங்கன்னா பேமெண்ட் வந்து கம்ப்ளீட் ஆகிடும். பேமெண்ட் ப்ராசஸ் கம்ப்ளீட் ஆனவுடனே பேம் ரிசிப்ட் அப்ளிகேஷன் இந்த மாதிரி வந்துடும். உங்களுடைய டீட்டெயில்ஸ் எல்லாமே இருக்கும், கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிங்க. ரிசிப்ட்டு அதாவது பேன் ரீப்ரிண்ட் அப்ளிகேஷன் நம்பர் கொடுத்துருப்பாங்க. மீதி டீட்டெயில்ஸ் எல்லாமே கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் செக் பண்ணிங்க. இங்கே கீழே வந்து டவுன்லோட் ரிசிப்ட்னு இருக்கும். இந்த பட்டனை போய்ட்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய ரிசிப்ட் இந்த மாதிரி டவுன்லோட் ஆகும். ஸோ இதை நீங்கள் ஒரு ஃப்யூச்சர் ரெஃபரன்ஸ்க்காக ஒரு காப்பி பிரிண்ட் அவுட் எடுத்து நீங்கள் வச்சிங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுடைய ஓல்டு பேன் கார்டை ஈஸியாக நீங்கள் ஆன்லைனில் இப்போ கரண்ட்டாக கியூஆர் கோடோடு இருக்கக்கூடிய நியூ பேன் கார்டை நீங்கள் ஈஸியாக அப்டேட் பண்ணிக்க முடியும். ஸோ உங்களுடைய பேன் கார்டில் நீங்கள் என்ன அட்ரஸ் கொடுத்துறீங்களோ அந்த அட்ரஸில் ஃபிஃப்டீன் டேஸில் உங்கள் பேன் கார்டு உங்கள் அட்ரஸுக்கு வீட்டுக்கே வந்துடும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.